நாம் சாப்பிடக்கூடிய காய்கறிகளின் சத்துக்கள் வீணாகாமல் பயன்படுத்துவது எப்படி அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். சத்தான காய்கறிகளை வாங்கினால் மட்டும் போதாது, அவற்றை சத்துக்கள் வீணாகாத வகையில் சமைக்கவும் வேணும். சாப்பிடுவதற்கு எத்தனை மணி நேரத்திற்கு முன்பு உணவு தயாரிக்க வேண்டும் என்பதிலும் கவனம் இருக்கணும். காய்கறிகளை சமைத்த உணவையோ அதிக நேரம் குளிர்சாதன பெட்டியில் வைத்திருப்பதால் அது வைட்டமின்களை இழக்கிறது. அதிக நேரம் அதிக நாட்கள் இந்த காய்கறிகளை நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கக்கூடாது. தேவையான அளவு மட்டும் காய்களை வாங்கி தினமும் சமைத்து சாப்பிடுவதே நல்லது. பழங்கள் மற்றும் காய்கறிகளை சமைக்கும் முன் சுத்தமாக கழுவிடணும். இல்லையெனில் அதில் உள்ள கிருமிகள் மற்றும் பூச்சிகள், அதில் உள்ள மருந்துகள் நம்மளுக்கு உடலில் குடியேறி அதிக பிரச்சனைகளை கொடுக்கும். காய்களை நறுக்கி அதிக நேரம் தண்ணீரில் ஊற வைப்பதாலும் வைட்டமின் பியை அது இழக்க நேரிடும். காய்கறிகளை வேக வைப்பதற்கு பதிலாக ஸ்டீம் செய்யலாம். அதாவது நம்ம இட்லி வேக வைப்போம்ல, அது மாதிரி காய்கறிகளை வேக வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அதோட முழு பலனும் நம்மளுக்கு கிடைக்கும். காய்களை தண்ணீர் விட்டு சமைக்கும்போது அதில் மிதமான தண்ணீரை கீழே கொட்டுவதுண்டு. அது கூடவே கூடாது. என்றைக்குமே ஒரு காய்கறி வேக வைக்கிறோம் அப்படின்னா அந்த காயை வேக வச்சு தண்ணியை வடிச்சிட்டு அந்த காய்களை சாப்பிடுவோம். அப்படி சாப்பிடவே கூடாது. அந்த தண்ணியில் தான் அதிக சத்துக்கள் நிறைஞ்சிருக்கும். காய்கள் மூழ்கும் அளவு தண்ணீர் போதுமானது. கொஞ்சம் அளவாக தண்ணி ஊற்றி மூழ்கிற அளவுக்கு நம்ம வேக வச்சு செய்யலாம். வெந்த பின்பு அந்த தண்ணீரை வடிகட்டி சூப்பாக பயன்படுத்தலாம். மீதமாகும் தண்ணீரை சப்பாத்திக்கு மாவு பிசைய பயன்படுத்தலாம். காய்களை எண்ணெயில் பொரிப்பதற்கு பதில் நீரில் அல்லது ஆவியில் வேக வைப்பது நல்லது. இந்த முறையில் சத்துக்கள் பாதுகாக்கப்படும். காய்களை அதிக நேரம் சமைத்தால் வைட்டமின் பி, சி சத்துக்கள் இழக்க நேரிடும். காற்று, தண்ணீர், உணவு போன்றவற்றின் மூலம் நோய்களை பரப்பும் கிருமிகள் நம் உடலுக்குள் சென்று விடாமல் தடுப்பவை பச்சை நிற உணவுகளே. இத்துடன் புற்றுநோய் வராமலும் தடுக்கிறது. உடலில் புற்றுநோய் காரணிகள் இருந்தால் அவற்றை கரைத்து விடுகிறது. இதனால் காய்ச்சல் நேரத்தில் முட்டைக்கோஸ் வட்டல், புடலங்காய் அவியல் போன்றவற்றை உணவில் சேர்த்தால் உடனடியாக காய்ச்சல் குணமாகிறது. காரணம், பச்சை நிற உணவுகளில் சல்போர்னாஃபேன் என்னும் தாவர உயிர்கூறுகள் இருக்கின்றன. இவை நாம் அசுத்தமான உணவை எதிர்பாராமல் சாப்பிட்டு இருந்தாலும் அவற்றால் கிருமிகள் உடலுக்குள் பரவி விடுவதை இந்த சல்போர்னாஃபேன் தடுத்து விடுகிறது. இந்த பச்சை நிற உணவுகள் புற்றுநோய் காரணிகள் உருவாகாமலும் தடுக்கின்றன. உடலில் ஆங்காங்கே ஏற்படும் வீக்கங்களை குறைப்பதுடன் புற்றுநோய் தடுப்பு மருந்தாகவும் இந்த பச்சை நிற காய்கறிகள் நம்மளுக்கு பெரிதும் உதவுகிறது.
ஆரஞ்சு நிறத்தில் உள்ள மாம்பழம், கேரட், ஆப்ரிக்காட், பரங்கிக்காய், வஞ்சிர மீன், மஞ்சத்தூள், சர்க்கரை, சக்கரவள்ளி கிழங்கு முதலிய உணவுகள் வந்து இதற்கு வந்து உதவுகிறது. எதுக்கு அப்படின்னா நீரிழிவு நோய் வந்து வராமல் இருக்கிறதுக்கு இந்த பொருட்கள் எல்லாம், இந்த காய்கள், பழங்கள் இதெல்லாமே வந்து ஒரு முக்கிய பொருள் வகிக்கிறது. இந்த உணவுகளில் உள்ள ஆல்ஃபா மற்றும் பீட்டா கரோட்டின் பார்வை திறனையும் அதிகரிக்கின்றன. எனவே மாம்பழம் நம்மளுக்கு மாம்பழ சீசன் வரும்ல, அப்போ வந்து நல்லா நிறைய மாம்பழம் வாங்கி சாப்பிடணும். இதன் மூலம் இரும்பு சத்து நமக்கு கிடைக்கிறது, இரத்த சோகை குணமாகும், முகம் வந்து பளபளவென மாறும். கேரட் வந்து பார்த்திங்க அப்படின்னா உடல் எடை அதிகரிக்காமல் பார்த்துக்கொள்ளும். புண்கள், வீக்கம் உடனே வந்து குணமாகும். சக்கரவள்ளி கிழங்கு வந்து மிக விரைவாக வீக்கங்களை குணப்படுத்தும். காய்கறிகளை துண்டுகளாக நறுக்கும் பொழுது மிகச் சிறிய துண்டுகளாக நறுக்காமல் ஓரளவு வந்து பெரிய துண்டுகளாக நறுக்கினால் சத்துக்கள் வந்து வீணாகாது, காய்கறிகளாக பிடிக்காது. ஸ்நாக்ஸ் ஐட்டங்கள் வறுத்தது பொரித்தது தான் பிடிக்கும் என சாப்பிட பழகி உடல் ஆரோக்கியத்தை கெடுத்து கொள்ளாமல் குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் காய்கறிகளின் முக்கியத்துவத்தை உணர்த்தி சமையல் செய்து கொடுத்தால் உடல் ஆரோக்கியம் மேம்படும். காய்கறிகளை நாம் மிகவும் தாராளமாக சமையல் செய்து சாப்பிட்டால் நம் உடல் ஆரோக்கியமாக திகழும். அரிசி சாதம் மிக குறைவாகவும் காய்கறிகள் வந்து மிக அதிகமும் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம உடலில் வந்து ரொம்ப எழில்மிகு தோற்றத்துடன் நம்ம வந்து விளங்குவோம். நிறைய சத்துக்கள் சேரும்போது நம்மளுக்கு வந்து எந்த ஒரு பாதிப்பும் வராது. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா எல்லா சத்துக்களும் சேரும்போது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஏற்படக்கூடிய எல்லா நோய்களுமே அப்படியே குணமாகும். அதனால் காய்கறிகளை இது மாதிரி நீங்கள் பயன்படுத்தி சாப்பிட்டு வாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.